வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். குறைக்கப்படவுள்ள எரிபொருள் விலை அரசாங்கத்தின் அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் மனுஷவின் முன்னாள் பிரத்யேக செயலாளர் கைது. ஜம்பர் அணிய காத்திருங்கள், அமைச்சருக்கு சாமர எச்சரிக்கை. காணியை விட்டு வெளியேறுங்கள், தையிட்டி விகாராதிபதிக்கு பறந்த கடிதம். மஹிந்தவின் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் பொறுப்பு, நளிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்ட தகவல். சபையில் மறுக்கப்பட்ட உறுப்புரிமை, கொந்தளித்த அர்ச்சுனா எம்பி. மட்டக்களப்பு மாவட்ட வைத்திய உபகரணங்கள் களுத்துறைக்கு சபையில் அம்பலம். ஊடகங்களுக்கு பதிலளிக்க மறுக்கும் சபாநாயகர். தொடர்வன விரிவான செய்திகள். எரிபொருளுக்கு விதிக்கப்பட்ட ஐம்பது ரூபாய் வரியை நீக்க அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என்று எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அதன்படி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பழைய கடன்கள் முழுமையாக செலுத்தப்பட்டதும் எரிபொருள் லீட்டருக்கு விதிக்கப்பட்டுள்ள ஐம்பது ரூபாய் வரி நீக்கப்படும் என்று எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சியின் போது திரைசேரிக்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மொத்தமாக எண்ணூற்று எண்பத்து நான்கு பில்லியன் ரூபாய் செலுத்த வேண்டியிருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அந்த கடனை தீர்க்கவே ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு ஐம்பது ரூபாய் வரி அறிமுகப்படுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த கடனின் அரைவாசி ஏற்கனவே செலுத்தப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள தொகையும் செலுத்தப்பட்டதும் எரிபொருளுக்கான ஐம்பது ரூபாய் வரியை நீக்குவது குறித்து அரசாங்கம் பரிசீலனை செய்யும் என்றும் அவர் கூறியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் முன்னாள் பிரத்யேக செயலாளர் ஷான் யஹம்பத் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் முன்னாள் பிரத்யேக செயலாளர் ஷான் யஹம்பத் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவை விரைவில் சிறை காற்றட்டை அணிய காத்திருக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க சாடியுள்ளார். காவல்துறை திணைக்களத்திற்கு புதியவர்களை இணைத்துக் கொள்வதற்காக போட்டி பரீட்சை மற்றும் உடற்தகுதி நேர்முக பரீட்சைகள் முடிவடைந்த நிலையில் அவற்றை ரத்து செய்து புதிய வர்த்தமானி மூலம் மீண்டும் இந்த படிமுறையை செய்ய திட்டமிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியே அவர் இதனை கூறியுள்ளார். போலீஸ் திணைக்களத்திற்கு புதியவர்களை இணைத்துக் கொள்ள பதினெட்டாயிரம் விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டதில் ஆறாயிரம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதில் போட்டி பரீட்சையில் மூவாயிரம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதற்காக போலீஸ் திணைக்களம் பாரிய தொகையை செலவழித்துள்ளது. இந்த நியமனங்கள் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பயிற்சிக்காக ஆயத்தமாகியுள்ளனர். மேலும் சிலர் செய்து கொண்டிருந்த வேலையிலிருந்து விலகியுள்ளனர். இதற்கமைய ஐநூறு பேரை சேர்த்துக் கொள்வதாக தெரிவித்து நூறு பேரை இணைத்துக் கொள்ள உள்ளனர். இதன்போது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தொலைபேசியில் மீள விண்ணப்பிக்குமாறு கோருகின்றனர். தயவு செய்து இவர்களின் எதிர்பார்ப்பு வீணடிக்க வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார்.
யாழ் தையிட்டியில் ஆக்கிரமிக்கப்பட்ட காணியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு தையிட்டி விகாரையின் விகாராதிபதிக்கு வலி வடக்கு பிரதேச சபை தவிசாளர் கடிதம் மூலம் அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
தையிட்டி விகாரையின் விகாராதிபதி ஜிந்தோட்ட நந்தராம தேராவிற்கு வலி வடக்கு பிரதேச சபை தவிசாளர் ஷோ சுகிர்தன் கடிதம் மூலம் இவ்வாறு அறிவுறுத்தியிருக்கின்றார். தையிட்டியில் உள்ள காணி உரிமையாளர் ஒருவர் தவிசாளருக்கு முறைப்பாடு அளித்துள்ள நிலையிலேயே அவர்கள் இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளனர். முறைப்பாட்டாளர் குறிப்பிட்டுள்ள காணியில் தங்களுக்கு சட்ட ரீதியான உரித்து காணப்பட்டால் அவற்றுக்கான ஆவணங்களை பிரதேச சபையில் சமர்ப்பிக்கவும், அவ்வாறு இல்லாத பட்சத்தில் உடனடியாக அக்காணிகளில் இருந்து வெளியேற வேண்டும், தவறின் தங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிக்கு மட்டுமல்ல, குடிமக்களின் பாதுகாப்பிற்கும் அரசாங்கம் பொறுப்பு என்று அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
தற்போதுள்ள முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் குறித்து நாங்கள் ஒரு பொதுவான முடிவை எடுத்துள்ளோம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மட்டுமல்ல, குடிமக்களின் பாதுகாப்பிற்கும் அரசாங்கத்திற்கு பொறுப்பு உள்ளது. இது தொடர்பில் பாதுகாப்பு சபையில் தொடர்ந்து விவாதிக்கப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு அறிக்கைகள் ஆராயப்பட்டு வருகின்றன என்று தெரிவித்துள்ளார்.
இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் ஆரம்பமானது.
இந்த நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் வினாக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna வாய்மூல விடைக்கான வினாக்கள் தொடுத்தபோது அவருக்கு நேரம் வழங்கப்படாது உரிமை மறுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சபையில் சற்று சலசலப்பு ஏற்பட்டது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் வைத்திய தேவைகளுக்காக வழங்கப்படவிருந்த வைத்தியசாலை உபகரணங்களை களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் நாடாளுமன்ற அமைச்சர்கள் அதனை அவர்களின் அதிகாரத்தை பயன்படுத்தி பெற்றுக்கொண்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
மேலும் மருத்துவ தேவைகளுக்கு முக்கிய உபகரணமாக காணப்படும் சிடி ஸ்கேனர் மட்டக்களப்புக்கு தேவையில்லை என சில முடிவுகள் எடுக்கப்பட்டமையை தாம் அறிந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்து வருவதாக பல்வேறு ஊடகவியலாளர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நாடாளுமன்றம் அல்லது அரசாங்கம் உள்ளிட்ட எந்தவொரு விடயம் தொடர்பாகவும் ஊடகங்கள் முன்வைக்கும் கேள்விகளுக்கு பதிலளிப்பதிலிருந்தும் தவிர்ந்து கொள்வதை சபாநாயகர் வழக்கமாக கொண்டுள்ளார். அத்துடன் தன்னிடம் முன்வைக்கப்படும் கேள்விகளுக்கு தனது செயலாளர் பதிலளிப்பார் என்றும் அவரை தொடர்பு கொள்ளுங்கள் என்றும் ஊடகவியலாளர்கள் பலருக்கும் அவர் பதிலளித்துள்ளார். நீங்கள் பதிலளிக்க வேண்டிய கேள்விகளுக்கு உங்கள் செயலாளர் பதில் தருவாரா என்று ஊடகவியலாளர்கள் திருப்பி கேட்டதற்கு என்னுடைய செயலாளர் எந்த ஒரு கேள்விக்கும் பதிலளிப்பார் என்று பொறுப்பற்ற முறையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன பதிலளித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குறைக்கப்படவுள்ள எரிபொருள் விலை அரசாங்கத்தின் அறிவிப்பு. முன்னாள் அமைச்சர் மனுஷவின் முன்னாள் பிரத்யேக செயலாளர் கைது. ஜம்பர் அணிய காத்திருங்கள், அமைச்சருக்கு சாமர எச்சரிக்கை. காணியை விட்டு வெளியேறுங்கள், தையிட்டி விகாராதிபதிக்கு பறந்த கடிதம். மஹிந்தவின் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் பொறுப்பு, நளிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்ட தகவல். சபையில் மறுக்கப்பட்ட உறுப்புரிமை கொந்தளித்த அர்ச்சுனா எம்பி. மட்டக்களப்பு மாவட்ட வைத்திய உபகரணங்கள் களுத்துறைக்கு சபையில் அம்பலம். ஊடகங்களுக்கு பதிலளிக்க மறுக்கும் சபாநாயகர்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.